ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப ஜாதகம் வந்து இள வயசில், அதாவது அதிக தோஷங்கள் கொண்ட ஜாதக அமைப்புகளை நான் வந்து விளக்கிக்கிட்டு இருந்தேன். வயதாகி திருமணம் நடக்கக்கூடிய ஆண் பெண் ஜாதகங்களை இப்போ வந்து தோஷமில்லாத பருவ வயதில் நடக்கக்கூடிய ஜாதகங்களை ஒவ்வொன்றா பதிவிட்டுக்கிட்டு வர்றேன். இப்போ பார்க்கக்கூடிய ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகம், இருபத்தஞ்சி வயசு ஆகுதுங்க. இப்போ திருமண அமைப்பு நடக்க போகுதுங்க. என்னோட பார்த்த ஜாதகம் அதை விளக்குறேன். விளக்குவதற்கு முன்னால், ஜாதகத்தை விளக்குவதற்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் பார்ப்பாங்க. அதன் மூலம் எனக்கு ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ள என்ன தொடர்பு கொள்ளலாம். பொதுவான ஜோதிட சந்தேகங்களும் இதில் இருக்கிறது. திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் தெளிவாக கட்டண முறையில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. இது ஒரு பெண் ஜாதகம்ங்க. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தில் பத்து நாற்பத்தஞ்சு பகலில் பழனியில் பிறந்த ஜாதகம்ங்க. பெண் ஜாதகம். ஜென்ம நட்சத்திரம் பூரம் ஒன்றுங்க, சிம்ம ராசிங்க. சுக்கிரதசை பதினெட்டு வருஷம் பத்து மாதம் இருபத்தி மூணு நாள் ஜனனகால தசா இருப்பு. அப்படின்னா இந்த தசா இருப்பு நம்ம கணக்கு ப தெரிஞ்சுக்கிட்டா தான் இப்போ என்ன தசா புத்தி நடக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு. ஜனனகால தசா இருப்பு. சந்திரனோட ஒளி நல்லா பக்காவாக இருக்குங்க. தேய்பிறை பிரதமை பௌர்ணமியிலிருந்து அப்பத்தான் விலகி இருக்கிற அமைப்பு. சந்திர அதியோகம் இதில் செயல்படுதுங்க. சந்திர அதியோகம் ஒரு சிறப்பான அமைப்பு. தோஷங்கள் இருந்தால் கூட அந்த தோஷங்கள்லாம் அந்த சந்திர ஒளி அதியோகத்தின் மூலமாக நிவர்த்தி பண் நிவர்த்தி செஞ்சிடும். இப்போ திருமணம் நடக்க இருக்கும் பெண் ஜாதகம் சொல்லிட்டேன். இப்போ நடப்பு வந்து சந்திரதசை பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நடக்குமுங்க. சுயபுத்தி காலம் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்குது. இப்போ திருமணம் பா நடக்க நடக்க நடக்கலாம் நடத்தலாமான்னு கேட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு பலனை சொன்ன விவரத்தை நான் உங்களுக்கு விளக்குறேன். மேச லக்கணம்ங்க, சிம்ம ராசிங்க. லக்கணத்துக்கு ராசி ஐந்தாம் அமைகிறது, அது ஒரு ஒரு சிறப்பான அமைப்புங்க. ராசி அதிபதியும் லக்கண அதிபதியும் நண்பர்கள்ங்கிற கணக்கு வரும். கூடுதல் தகவல், லக்கணாதிபதி வந்து குரு வீட்டில் தான் இருக்காருங்க. செவ்வாய் வந்து எப்போவுமே ஒரு சாந்தமான அமைப்பில் தான் இருக்கணும். குணம் நன்ற நல்லபடியாக இருக்கும். லக்கணத்தில் குரு இருக்குது, செவ்வாய் வந்து லக்கணாதிபதி குருவோட வீட்டில் இருக்கார். சரிங்களா? பரிவர்த்தனை வேறு, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இடத்தை மாற்றிக்கிறது பாருங்க. அப்போ ஒரு சிறப்பான ஜாதகம். ராசி பௌர்ணமியாக இருக்குங்க, குரு பார்வையும். அப்போ லக்கண ராசிகளாக இருக்கும்போது பிராப்தமான ஜாதகம் தானே, அதையெல்லாம் நம்ம கணக்கு பார்க்கணும். அஷ்டமச்சனி வந்தாலும் தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் தான் திருமணம் பண்ணக்கூடாது. அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி காலத்தில் எல்லாருக்கும் துன்பம் தருமா? எல்லாருக்கும் திருமணமே நடக்காதா? எல்லாருக்கும் குழந்தை பிறக்காதா? அப்படின்னா கிடையவே கிடையாது.
அந்த சனி வந்து இருட்டு கிரகம். அது நம்ம ஜாதகத்துடைய வலுவுக்கு தக்கன தான் அது தன்னுடைய தாக்கத்தை நமக்கு செயல்படுத்தும். சரியா? இப்போ லக்கணத்தில் குருவோட சனி இருந்தாலுமே அது தோஷம் இல்லைங்க. நீசம், சனி நீசம்னாலும் கண்டிப்பாக பரிவர்த்தனை மூலமாக ரெண்டு பேருமே ஆட்சி வருவாங்க. இந்த சனி வந்து ஒரு பிரச்சனையே இல்லைன்னு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. இப்போ குரு பார்வை பாருங்கள், லக்கணத்தில் இருந்தால் அஞ்சாம் இடம் பார்க்கும், பூர்வ புண்ணியம், நம்ம செஞ்சு வந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்குது, மனசு நல்லா இருக்கும், குழந்தைகள் நல்லபடியாக அமைப்பாக இருக்கும். ஏழாம் இடம், ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், வாழ்க்கை துணை குறி கூட அங்கே குரு பார்வை இருக்குது, பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குது. இப்போ அஞ்சு ஏழு ஒன்பது சிறப்பான அமைப்பில் எல்லா வகைக்கும் அது ஒரு சிறப்பான அமைப்புங்க. அப்போ ஏழாம் பாவத்தை அந்த குரு சனி இங்கே பார்க்குறாரு. சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருந்தாலும், சரிங்களா, கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் சுக்கிரதசை நடக்கலை, சுக்கிரதசை முடிஞ்சு போச்சு பாருங்க, அதையும் நம்ம பார்க்கணும். சுக்கிரனோட ராகு இருந்தால் தான் தோ தோஷங்க, கேதுங்கிறது பெரிய தோஷம் இல்லை அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். இடம் கொடுத்த அந்த சனியுமே குருவோட சேர்ந்ததுனால தோஷங்கள் எதுவுமே இல்லை. இப்படி தான் நம்ம தசாபுத்தி எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி விதி விதிவிலக்களை பார்த்தா தான் பலனே சொல்ல முடியும். இந்த அமைப்பில் சந்திரதசை நடக்குது. எப்போ திருமணம் நடக்கும்? அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், இல்லறமா இல்லறஸ்தானமான மூணு பன்னெண்டு, இந்த மாதிரி அமைப்புகள், குரு தசை, குழந்தை பிறக்க போது ஒருத்தர், சுக்கிர தசை, சுக்கிர தசை சம்மந்தப்பட்ட கிரகங்கள், இப்படிலாம் இருக்கும்போது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இருபத்தஞ்சி வயசில் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். பாவக்கிரக அமைப்புகள் இல்லை, அதனால தான் இதுக்கு திருமணம் நடக்கும். திருமண அமைப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான். குரு பார்த்த திருமணம் பாக்கியம், எல்லா பாக்கியம் தானே, திருமணம் அனைத்துமே தானே. ஏழாம் இடத்தை குரு பார்க்குது, அஞ்சுங்கிறது என்ன? நம்ம பூர்வ புண்ணிய அமைப்பு தானே. மனசு, இந்த பெண்ணுடைய மனசு நல்லபடியாக நல்ல ஒரு அமைப்பாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். பௌர்ணமி சிறப்பு, இதுதான் மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறேன். இதில் ஒரு சிறப்பான திருமணம்னு நான் சொல்லிவிட்டதாங்க. உங்களோட உங்களுக்கு இளவயசாக இருந்தால் உங்களுக்கு, அல்லது வயதானவர்களாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு திருமண அமைப்பை நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப்பு நம்பருக்கு தொடர்பு பண்ணிட்டீங்கன்னா திருமணம் எப்போது செய்யலாம், திருமணத்தின் தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஹைலைட்டாக நான் வந்து சொல்லிடுவேங்க. அதனால் நீங்கள் எதுனாலும் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோ.